மயிலாப்பூர்ல ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல சிம்பிளா கல்யாணம் பண்ணிப்போமேன்னு சிக்கனமா ரிங்கு மாத்திக்கிட்டோம் சார்.
சிக்கனமா.
யோ பக்கிரிசாமி புள்ள, எவ்வளோ கெட்டிக்கார பொண்ணா இருக்குப்ப.
ஆமா சார்.
அந்த காலத்துல கல்யாணம்னா முந்தின நாள் மெகந்தி, அடுத்த நாள் சங்கீத்து, அதுக்கப்புறம் ரிசப்ஷனு, அதுக்கப்புறம் கல்யாணம். வர்றவங்களுக்கெல்லாம் சோறு போட்டு, சோறு போட்ட பாத்திரத்தை கழுவி ஊற்றி, சோறு நல்லா இல்லைன்னு சொந்தக்காரங்களாம் கழுவி ஊற்றி தூக்கி போட்டு மிதிப்பேன்.
தாத்தா தாத்தா, இப்படி தானே ஏன் கல்யாணம் நடந்தது?
அதாம்மா, நான் இருந்திருந்தேன்னா அப்படி பண்ணியிருக்க மாட்டேன்.
தாத்தா, அதான் நீங்க பெத்தீங்கல்ல எங்க டாடிய, நான் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டேன், அப்பா அப்பா கல்யாணம் நான் ஒரே ஒரு தடவை தான் பண்ணிக்க முடியும் ப்ளீஸ்.
ம் ஆமாம்மா, நாங்கள் வந்துட்டு 10 15 தடவை பண்றோம்.
இல்ல, அதனால நல்லா செம்மையா பண்ணுப்பான்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி சங்கீதம், மெஹந்தி, வெட்டிங், ரிசப்ஷன் எல்லாமே நானே எங்க அப்பா கிட்ட கேட்டேன். அவரோட சொத்தெல்லாம் அழிச்சிட்டேன் அந்த ஒரே கல்யாணத்துல.
அப்படியா? சொத்துன்னு எழுதி அழிச்சாரா? இங்க பார், சொத்தை நம்பி வாழக்கூடாது, நம்ம சொந்த பலத்தை நம்பி வாழணும், புரியுதா?
ஆமா தாத்தா.